இல்லற வாழ்க்கையில் நல்லா இன்பமாக எந்த சண்டை சச்சரவும் இன்றி வாழ்வதற்கு மிக முக்கியம் வந்து அந்த ஒரு இல்லறத்தை வந்து திருப்திப்படுத்துறது தான். ரொம்ப அதிகமான காமம் வந்து நமக்கு ஏற்படுறதுக்கு காரணமாக இருப்பது வந்து அத்திப்பழம். இந்த அத்திப்பழத்தை அதிகம் சாப்பிட்டு வந்தாங்கன்னா இது வந்து நல்லா வந்து அந்த இன்பம் கிடைப்பதற்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கும். இந்த இல்லற வாழ்வில் வந்து திருப்தி இல்லாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஆலமரம் இருக்கு இல்லையா, அந்த ஆலமரத்தில் உள்ள கொழுந்து இலையை எடுத்து ஒரு 5 கிராம் அளவு அதை வந்து ஒரு டம்ளரில் போட்டு நல்லா அது கூட பாலையும் சேர்த்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா நல்லா அந்த இல்லற வாழ்வு வந்து திருப்திகரமாக இருக்கும். இந்த காமம் வந்து ரொம்ப அதாவது அதிகமாக அவங்களுக்கு தேவைப்படுது, வீட்டில் அந்த அளவுக்கு எதிர்பார்க்காங்க அப்படின்னா முள்ளங்கி விதை இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா பொடி செஞ்சு அதை வந்து பாலோட தினமும் ஒரு கொஞ்சம் ஒரு 5 கிராம் அளவு சாப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த அந்த இது வந்து நல்ல ஒரு அதிகமாகிறதுக்கு நல்ல ஒரு மெடிசின் வந்து இந்த முள்ளங்கி விதை. மோகம், அதாவது சில பேருக்கு அந்த காம அது உணர்ச்சியெல்லாம் அதிகமாக இருக்கும், ஆனால் அந்த ஒரு அந்த நாடக்கூடிய ஒரு ஆசை வராது, மோகமே இருக்காது. அவங்க வந்து முருங்கைப்பூ வந்து நல்லா பாலில் காய்ச்சி அதை வந்து தினமும் நைட்டில் குடிச்சு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த மோகம் வந்து 2 பேருக்குமே எல்லாம் அதிகமாக இருக்கும். 2 பேருமே அதை குடிக்கலாம். போனாலும் அவங்களுக்கு ஒரு திருப்தியாக எதுவுமே அந்த ஒரு அதில் ஒரு இதுவே இருக்காது. அந்த மாதிரி உள்ளவங்க வந்து அத்தி பிஞ்சை வந்து வெறுமனே எடுத்து சாப்பிடலாம். சாப்பிட்டு வந்தாங்கன்னா இது எல்லாத்துக்கும் நல்லா உகந்ததாக அமையும். ரொம்ப நேரம் திருப்தி பண்ண முடியாமல் இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு வந்து தினமும் வந்து கொஞ்சம் ஒரு டம்ளர் பாலோட ஒரு 100 மில்லி பால்னால் ஒரு 50 மில்லி தேன் கலந்து கலந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த இவங்க எதிர்பார்க்குற ஒரு சந்தோஷம் வந்து அதில் கிடைக்கும்.